நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Ratshika Cars வந்திருக்கோம். அப்டேட்ல வந்து உங்களுக்கு தரமான கார் நிறைய கார் இருக்கு. ஒரு 7 சீட்டரா இருக்கட்டும், 5 சீட்டரா இருக்கட்டும், ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற கார் இருக்கு. அது போக ஓட்டி பழகிறதுக்கு நிறைய கார் இருக்கு. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ZXI plus hybrid top end model இருக்கிறதுல டாப் அண்ட் மாடல் 2020 லாஸ்ட் வண்டி பார்த்தீங்கன்னா அப்படி ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். 2009 மாடலு பார்த்து அவுட்லுக்கெலாம் பார்த்தா 2012 மாதிரி வண்டி நல்லா இருக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கான அப்டேட் எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம அண்ணனை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கோம், Ratshika Cars வந்திருக்கோம். அண்ணே, ஒரு 2 மாசம் வீடியோ தரல.
இதெல்லாம் வீடியோ போடணும் பாப்பா, அதுக்குள்ள காரணம் என்ன மூவிங்லாம் அப்படியே சரி ஆஃபீஸும் போட்டது மாதிரி கொஞ்சம் வெயிட்டிங் இருந்துச்சு. ஆஃபீஸ் போட்டு வீடியோ போட்டு புது செட்டப் ரெடி பண்ணி ரொம்ப சரி ஆஃபீஸ் போட்டு நம்ம வீடியோ பண்ணிடுவோன்ட்டு கொஞ்சம் வெயிட்டிங்.
ஆஃபீஸ் போய் இந்த புது செட்டப் ரெடி பண்ணிருக்கீங்க. நம்ம கடைசி வரும்போது நம்ம அதில் தான் வச்சு வீடியோ எடுத்திருந்தோம். இன்ட்ரோ அவுட்ரோ.
அதுதான்
சரி ஓகே, நான் பிசினஸ்ல எப்படின்னு போயிட்டு இருக்கு?
பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்கு. இதில் நமக்கு நல்லா போயிட்டு இருக்கு. நமக்கு நல்லா ரன்னிங்கில் இருக்குது, மூவிங்கில் இருக்குது.
சரி ஓகே, இன்னைக்கான அப்டேட்ல வந்து நம்ம எப்படிப்பட்ட கார்லானே பார்க்க போறோம்?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு லேட்டஸ்ட் மாடல்லேருந்து 2020 மாடலில் நம்ம எர்டிகா இருக்குது. ஆமாம், 20 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வண்டி நல்லாயிருக்கும்.
2020 தானே?
அடுத்து இனோவா பார்க்குறோம். இனோவா 2009 மாடல் ஓரளவுக்கு பட்ஜெட் டைப் இருக்குது. 2 பொலிரோ இருக்குது நம்மகிட்ட.
பொலிரோ 2 பொலிரோ இருக்கு.
2 பொலிரோ இருக்குது, சைலோ இருக்குது.
சரி ஓகே, அப்புறம் ஃபேமிலி பட்ஜெட்டுக்கு யூஸ் பண்ற மாதிரி கார்லாம் இருக்கா? 1,50,000 அந்த அந்த மாதிரி பட்ஜெட் இருக்குதா?
கண்டிப்பாக இருக்குது. வேகனார் இருக்குது. i10 automatic 8.
சரி ஓகே, 1 லட்சத்துக்கு கீழே
கீழேன்னா கொஞ்சம் 2 கார் தான் இருக்குது இப்போதைக்கு நமக்கு. அது இருக்குது.
இந்த ஓட்டி பழகுற மாதிரியும் ஒரு சிலவங்க கார் கேட்பாங்க.
ஆமாம் சார், 800 இருக்குது, எல்லாமே இருக்குது. ஓட்டி பிடிக்கிற அந்த மாதிரி இருக்குது நம்மகிட்ட இருக்குது.
ஆனா ஃபைனான்ஸ்ல எப்படின்னு பண்ணி கொடுக்குறீங்க?
ஃபைனான்ஸ் நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுக்கலாம். நமக்கு சிவில் ஸ்கோர் நல்லா இருந்தால் எங்கனாலும் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே ஓகேண்ணே.
அதாவது ஓரளவுக்கு நல்ல 2 லட்சத்துக்கு மேலே உள்ள வண்டிகளுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம்.
சரி ஓகே, நான் வரும்போது ஒரு ஸ்விஃப்ட் கூட பார்த்தேன். ஸ்விஃப்ட்ல ஒரு நல்ல பெஸ்ட் ப்ரைஸா இருக்கும்ல?
ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைப் ஃபாலோவர்ஸ்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஸ்விஃப்ட் இருக்கான்னு கேட்டிருந்தாங்க.
நம்ம தமிழ் 24 வந்து ஆமாம் வந்தால் நம்ம Tamil 24 சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக நம்ம நெகோசியபிள் தான் கொடுப்போம் எப்போ வந்தாலும்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கான அப்டேட்ல வந்து உங்களுக்கு தரமான கார் நிறைய கார் இருக்கு. ஒரு 7 சீட்டரா இருக்கட்டும், 5 சீட்டரா இருக்கட்டும், ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற கார் இருக்கு. அது போக ஓட்டி பழகிறதுக்கு நிறைய கார் இருக்கு. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம். இப்போ நம்ம ரஷ்யா காசோட வண்டி பார்த்தீங்கன்னா இனோவா, டொயோட்டா இனோவா 2009 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. லைஃப் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 மாதம் இருக்குது. அடுத்து லைஃப் போடுற மாதிரி இருக்கும். வண்டி வந்து கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 2009 மாடலு பார்த்து அவுட்லுக்கெலாம் பார்த்தா 2012 மாதிரி வண்டி நல்லாயிருக்கும். வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஏசி எல்லாம் ஒர்க்கிங் தான். வண்டி பார்த்தீங்கன்னா வேறு இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். வண்டி இன்டீரியர்லாம் காமி எல்லாமே நீட்டாக இருக்கும் வண்டி.
இதுக்கு நம்ம பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 5.95 சொல்கிறோம். இதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தால் கொஞ்சம் நல்லா பார்த்து பண்ணிக்கலாம். டயர் பாயிண்ட் ஃப்ரண்ட் ரெண்டும் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. பேக் மட்டும் ஆவரேஜாக இருக்கும். அப்படியே வண்டி இன்ஜின் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து நம்ம ரஷ்யா கார்ஸில் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Ertiga ZXi plus hybrid top end model, இருக்கிறதுல டாப் அண்ட் மாடல் 2020 லாஸ்ட்டு வண்டி பார்த்தீங்கன்னா அப்படி ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். வண்டி டயராக இருக்கட்டும், உள்ள இன்டீரியராக இருக்கட்டும், வண்டி பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி இன்டீரியர் பார்த்தீங்கன்னா 100க்கு 100 நல்லா இருக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே top variant, alloy wheel, air bag எல்லாமே வந்துடும். Push button start, touch display எல்லாமே உண்டு. வண்டி வந்து ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9.95 சொல்கிறோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். சீட்டு கீட்டு எல்லாமே நல்லா இருக்கும். ஏசி எல்லாம் ஃபுல் கூலிங் இருக்கும். ஆட்டோ கூலிங் தான், ஆட்டோ கிளைமேட் கூலிங் தான். வண்டி நல்லா இருக்கும். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, நம்ம 9.95 சொல்கிறோம். இது வந்து நேரில் வரும்போது நம்ம கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கலாம். இது நம்ம ரச்சியாசில் பார்க்கக்கூடிய பொலிரோ 2005 மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டு நம்ம வந்து கஸ்டமருக்கு டேரெக்டாக போட்டு கொடுத்துடலாம். வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி 4 டயருமே புது டயரு. வண்டி எல்லாமே ஃபுல் பெயிண்டிங்கு, நம்ம ரேடியேட்டருக்கு எல்லாமே பண்ணி தான் இருக்குது. வண்டி நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு நம்ம எல்லாம் எஃப்சி எல்லாமே போட்டு கொடுத்து 2.75க்கு போட்டு கொடுத்துடலாம். ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி சூப்பராக இருக்கும், நீட்டாக இருக்கும். இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி கண்டிஷனில் இருக்கும். ஃபியூச்சர் இன்ஜின் வரும் இதுக்கு. நேரில் வாங்க, கண்டிப்பாக நம்ம நெகோஷியேட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ரச்சியா கார்ஸ்ல பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Xylo E8 model, top end, 4 alloy wheel வந்துடும். வண்டி ஏசி ஃபுல் கண்டிஷனு, இன்ஜின்லாம் 100க்கு 100 இருக்கும். ஃப்ரண்ட் பம்பர் வந்துடும், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா இருக்கும். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சீட்டு கீட்டு எல்லாம் ஜம்முன்னு இருக்குது, ஒரு உடசல் இருக்காது, நல்லா இருக்கும். டச் டிஸ்பிளே எல்லாம் வந்துடும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1 2.5 ஓடி இருக்குது கிலோமீட்டர். ஆனால் இன்ஜின் நல்லா இருக்கும், 100க்கு 100 இருக்கும் இன்ஜின். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை முடிஞ்ச நிற்கி நம்ம வந்து கஸ்டமருக்கு போட்டு கொடுத்துடலாம். 3.40க்கு போட்டு கொடுத்துடலாம் வண்டி. இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோசியபிள் தான். நேரில் விசிட் பண்ணுங்க, நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ரச்சியா கார்ஸில் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா பொலிரோ 2010 மாடலு. வண்டி பார்த்தீங்கன்னா ஓனர் மட்டும் 4 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி மட்டும் வண்டி நல்லா இருக்கும். டிஐ இன்ஜின் வந்துடும் இதுக்கு. இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஏசி எல்லாமே குட் கண்டிஷனு. 4 பவர் விண்டோ வந்துடும். டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா இருக்கும். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4 லட்சம் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கலாம். உள்ள நூடுல்ஸ் மட்டும் எல்லாமே இருக்குது. வண்டி நல்லா இருக்கும்.
வண்டி இன்ஜின் நல்லா இருக்கும், 100க்கு 100 இருக்கும். அந்த இன்ஜின் டி இன்ஜின் நல்லாயிருக்கும். நேரில் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக பார்த்து நெகோஷியபிள். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம். ரட்சிகா கார்ஸில் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் VDI model பார்த்தீங்கன்னா 2016 மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட், இதுக்கு டயர் பாண்ட் எல்லாமே ஆவரேஜாக இருக்கும். நாலும் பவர் விண்டோ வந்துடும். அண்ட் ஏசி எல்லாமே நல்லா கூலிங்காக இருக்கும். இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4.95 சொல்கிறோம். இதுவுமே ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நம்ம Tamil 24 cars subscriber கண்டிப்பாக நேரில் வந்தீங்கன்னா கம்மி பண்ணி கொடுக்கலாம். வண்டி நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும். நேரில் விசிட் பண்ணுங்க, நம்ம சப்ஸ்கிரைபருக்காக பார்த்து பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ரட்சிகா கார்ஸில் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ரிட்ஸு VDI type, நாலும் பவர் விண்டோ வந்துடும். டயர் பாண்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும். நாலுமே புது டயர் தான். கண்டிஷன் பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனில் இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டி நல்லா இருக்கும், மைலேஜுக்கு சூப்பராக இருக்கும். சேம் ஸ்விஃப்ட் இன்ஜினே வந்துடும் உங்களுக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.65 ஓடி இருக்கு. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.25 சொல்கிறோம். இதுவுமே ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வாங்க, நெகோஷியபிள் தான். நம்ம Tamil 24 சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கலாம். நேரில் வாங்க, பேசிக்கலாம். வண்டி நல்லா இருக்கும், குட் கண்டிஷனில் இருக்குது. Contact நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, செக் பண்ணிடுங்க. அடுத்து நம்ம ரட்சிகா கார்ஸில் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஹூண்டாயில் i10 manual variant. இது பார்த்தீங்கன்னா ஓனர் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ஓனர் 2010 மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை. மறுபடியும் வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,25,000 ஓடி இருக்குது. வண்டி நல்லா இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே அபோவ் 60% இருக்கும். ஏசிலாம் நல்லா கூலிங், 100% கூலிங் நல்லா இருக்கும். இது வண்டி நம்ம இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,25,000 சொல்கிறோம். இதுவுமே ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வாங்க, நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். நம்ம Tamil 24 சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கலாம். நேரில் விசிட் பண்ணுங்க, குறைச்சி கொடுக்கலாம். வண்டி கண்டிஷன் நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும். இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். இன்ஜின் குட் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து நம்ம ரட்சிகா கார்ஸில் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ சிங்கு 2005 மாடலு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 4. லைஃப் வந்து 26 வரைக்கும் கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸும் லைவில் இருக்குது. வண்டி நல்லா இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். டயர் பாயிண்ட் எல்லா நாலுமே நல்லா இருக்கு. இன்டீரியர் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்கும். ஏசியும் ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் இருக்குது. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.20 சொல்கிறோம். இதுவுமே ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைப் Tamil 24 சப்ஸ்கிரைப் வந்தால் கண்டிப்பாக நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். நம்ம ரட்சிகா கார்ஸ் அடுத்து பார்க்கக்கூடாது மாருதி ஆல்டோ 800 2017 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல மெரிட்டாக இருக்கும். ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். புது வண்டி என்ன கண்டிஷன் அந்த கண்டிஷனில் இருக்கும். டயர் எல்லாமே நாலுமே புது டயரு. ஏசிலாம் நல்லா ஃபுல் கூலிங்கில் இருக்குது வண்டி. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,95,000 சொல்கிறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ், கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்கள். நம்ம Tamil 24 சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கலாம். வண்டி நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும்.
நேரில் வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. நம்ம ரட்சிகா கார்ஸ்ல அடுத்து பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் i10 automatic variant. இது நம்ம ஒரு கஸ்டமர் வண்டி. 2010 மாடலு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணுல இருக்கு. அடுத்த வருஷம் அக்டோபர் வரைக்கும் லைஃப் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸும் கரண்ட். டாப் மாடல் உங்களுக்கு சன்ரூஃப் வந்துடும், back wiper, power steering, air bag எல்லாம் வந்துடும் உங்களுக்கு. வண்டி இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். நாலும் பவர் விண்டோ வந்துடும். டாப் மாடல் இதில் i10ல அஸ்டா. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,25,000 சொல்கிறோம். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்க, எல்லாம் பார்த்து பண்ணிக்கலாம். நம்ம ரட்சிகா கார்ஸ் அடுத்து பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா Wagon R 2007 model, number of owner மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ்லாம் கரண்ட், 27 வரைக்கும் லைஃப் கரண்டில் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே அபோவ் 70% இருக்கும். VXI model top end உங்களுக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், power steering, side mirror, power mirror, automatic power இதில் சுவிட்ச் ஆட்டோ கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.60 சொல்கிறோம். இதுவுமே ஃபிக்ஸ் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நேரில் வாங்க, நெகோஷியபிள் தான். டோரில் மட்டும் சின்ன சின்ன இது லைட்டாக பொரிசல் மாதிரி இருக்கும். மற்றபடி வண்டி ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்க. நம்ம அடுத்த ரட்சிகா கார்ஸ்ல அடுத்து பார்க்கக்கூடியதெல்லாம் Tata Sumo Victa GX top end model. Model பார்த்தா 2004 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. லைஃப் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, 2025 வரைக்கும் இருக்குது. இதுக்கு நம்ம கஸ்டமர் வண்டி நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.20 சொல்கிறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி இன்ஜின் எல்லாம் நல்லா இருக்கும், டயர் பாயிண்ட் எல்லாம் நல்லா இருக்குது. சின்ன சின்ன பொரிசல் மட்டும் இருக்கும், நம்ம அதை சரி பண்ணிக்கணும். நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்க. நம்ம ரட்சிகா கார்ஸ்ல அடுத்து பார்க்கக்கூடியது மாருதி 800 1998 மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. லைஃப் இல்லை. இந்த கண்டிஷனில் நம்ம வந்து இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது கஸ்டமர் வண்டி 38,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, நம்ம கொஞ்சம் பேசி கம்மி பண்ணி கொடுக்கலாம். வண்டி இன்ஜின்லாம் நல்லா கண்டிஷனில் இருக்கும், செல்ஃப் எல்லாமே ஒர்க்கிங் தான். வண்டி இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும், டயர் பாயிண்ட்டு ஆவரேஜாக இருக்கும். இதுக்கு நம்ம 38 ரூபா சொல்கிறோம். இதுவும் ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டியை ஓட்டி பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ ரட்சிகா கார்ஸில் அடுத்து பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ 2006 மாடலு, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்டு. லைஃப் பார்த்தீங்கன்னா 26 வரைக்கும் கரண்டில் இருக்குது. அலாய் வீலு எல்லாம் வந்துடும், பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஏசி எல்லாம் ஒர்க்கிங் தான். வண்டி நல்லா கண்டிஷனாக இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.75 சொல்கிறோம். இதுவுமே கண்டிப்பாக ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நம்ம Tamil 24 cars subscriber வந்தால் கண்டிப்பாக கம்மியாக கொடுக்கலாம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் நம்ம லொக்கேஷனை சொல்லிருங்கண்ணா.
இது நம்ம லொக்கேஷன் ரட்சிகா கார்ஸ் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் மேற்கொடி Selvavinayaga puram இங்கே தான் அமைஞ்சிருக்கு. நம்ம எம்எல்ஏ எக்ஸ்எம்எல்ஏ மோகன்தாஸ் பாண்டியன் பல்கு பக்கத்தில் இருக்குது.
பல்க்கு பக்கத்தில் அப்படி தென்காசிலேருந்து வந்தீங்கன்னா அந்த
ஆமாம், தென்காசியில் இருந்தீங்கன்னா நம்ம zone hotel near by, ஜோனா ஹோட்டலுக்கு பல்கு சென்டரில் அமைஞ்சிருக்கு.
Jonah hotel பக்கத்தில் சென்ட்ரல் அமைஞ்சிருக்கு.
நம்ம செல்வநாயகபுரத்தில் ரட்சிகா கார்ஸ் லொக்கேஷன்
ஆமாம், உங்களோட அட்ரஸ், Contact நம்பர் எல்லாமே நாங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம்.
ஸ்க்ரீனில் இருக்காங்க.
உங்களுக்கு தேவைப்பட்டதை கால் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம். நன்றி.